வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன ஒரு வீடியோனா முளைப்பாரி வளர்த்து வளர்க்குறத பற்றி தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது எங்களோட ஊரில் நாங்கள் எடுக்கக்கூடிய கம்பு கரகம்னு சொல்லுவாங்க. இந்த கம்பு கரகத்துக்கு தான் இப்போ நாங்கள் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கம்பு கரகம் எப்படி செஞ்சோம் அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். பொதுவாகவே முளைப்பாரி வளர்க்குறதுன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ஒரு பாரம்பரிய விவசாய நுட்பம். இதில் பல்வேறு விதைகளை குறிப்பிட்ட காலத்தில் வளர்த்து அதன் மூலம் அந்த பருவ காலத்தை கணித்து மண்ணின் வளத்தை மேம்படுத்துறதுக்கு நமக்கு உதவுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து கம்பு முளைப்பாரி தான். கம்பு முளைப்பாரி தான் நாங்கள் வந்து இதில் தேர்வு செஞ்சோம். நாங்கள் என்னென்ன பண்ணோம், எப்படி பண்ணோங்கிறத உங்களுக்கு சொல்லவே தரோம். இதில் வந்து மண் மற்றும் எந்தெந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதோட மண்ணின் தன்மையை தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அது இல்லாமல் விதைகளை வந்து நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம், விதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூவுறதுலேருந்து எப்படி முளைக்குது, எங்களுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. இதில் சில கரகத்தில் நல்லா முளைச்சிருந்தது, சில கர கரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே சின்ன சின்ன கேப்பும் இருந்தது. ஏன் அந்த கேப்லாம் இருந்தது, எதனாலங்கிறது எங்களுக்கு நிறைய விவசாய சம்மந்தமாக தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அன்றைக்கி கரகத்துக்கு செய்து எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே எடுத்து நாங்கள் வரிசையாக வச்சுருந்தோம். இதில் எங்களோட கரகம் ரொம்ப பெருசாக இருந்தது. இதில் எல்லா வகையான தானியங்களையும் போட்ட கரகம், பால் குடம்னு சொல்லிட்டு எல்லாருமே நாங்கள் அன்றைக்கி வச்சுருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலே கரகத்துக்கு மேலே கம்பு க கம்பு கரகத்தில் செஞ்சு மேலே பச்சைக்கிளி, எலுமிச்சைப்பழம், மல்லிகைப்பூ, ரோஜாப்பூன்னு சொல்லி எல்லாமே நாங்கள் வச்சு வச்சுருந்தோம். எங்களோட கரகத்தை தூக்க முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருந்தது. இப்போ வந்து எலுமிச்சை பழத்துக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம். பச்சை ஒரு ஒரு விஷயங்களும் நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணோம். அந்த கரகத்துக்கு ரிப்பன் கட்டுறதா இருக்கட்டும், அதுக்கு நூல் சுற்றி பூ வச்சு அந்த அதில் வந்து குச்சி நட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வகையான மண், அதுவும் எந்தெந்த ஊரில் இந்த ராசிபுரம், தொண்டப்பாடி, வேப்பந்தட்டைன்னு எத்தனை ஊரில் இருந்திருக்கக்கூடிய மண்கள் எல்லாத்தையுமே அதில் நாங்கள் கலந்து வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா வைக்கோலில் திரிசு இந்த திரி மாதிரி நம்ம சுற்றி அதுக்கப்புறம் குச்சை நட்டு அதை கட்டி அதுக்கப்புறம் அந்த திரியை சுற்றி ஃபுல்லாக மண்ணை பூசி அந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் கம்பை எல்லாத்தையுமே நாங்கள் பூசி வச்சு ஒன்று ஒன்றும் செஞ்சு செஞ்சுருந்தோம். பாருங்கள், எங்கள் நிற்கிறதுலேயே எங்களோட கரகம் வந்து அவ்வளோ பெருசாகவும் வளர்த்தியாகவும் ரொம்ப பெருசாக தெரிஞ்சிருந்தது. அதை தலையில் வச்சுட்டு நாங்கள் ஊரை சுற்றி வரங்காட்டியுமே எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கழுத்து வலி இருந்தது. ஆனால் இதெல்லாம் அம்மனுக்கு அப்படிங்கிறதுனால எங்களுக்கு அந்த ஒரு வலி எதுவுமே வந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் எதுவுமே தெரியவே இல்லை. இடையிலேயே எங்களோட குட்டி பசங்க எல்லாருமே கூட வந்து மாற்றி மாற்றி வச்சு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க எங்களுக்கும். இது நாங்கள் ஏன் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவாகவே வந்து நம்ம முளைப்பாரி எடுக்கிறோம். அந்த முளைப்பாரி எடுக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வயக்காடுன்னு சொல்லி சொல்லுவாங்க, நெல் வயலை அந்த மாதிரி வயல் இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம இந்த மாதிரி க நம்மளோட கரகத்தை எடுத்துகிட்டு போய் கரைச்சி வச்சோம்னா அந்த வெள்ளத்தடுப்பு அபாயம் சொல்லி சொல்லுவாங்கள்ல, பயிர் விளையிறதெல்லாம் அரிச்சிட்டு போயிடுச்சு, மழை தண்ணி வந்துச்சு, மழை வந்தது என்னோட பயிர்கள் எல்லாம் மூழ்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி முளைப்பாரி எடுத்து அதை வந்து தன்னோட சொந்த வயலில் கரைப்பாங்க. எங்களுக்கு வந்து வயல் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல தான் கரைச்சோம். பால் குடம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பால் குடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் பால் அபிஷேகம் பண்ணிட்டு எல்லாருக்கும் பால் கொடுத்துருவாங்க. நாங்கள் இந்த முளைப்பாரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முளைப்பாரியை சுற்றி கும்மி பாடல்கள்லாம் பாடுவோம். ஊரை சுற்றி வலம் வந்துட்டு. இது போல் நீங்களும் முளைப்பாரி எடுத்த அனுபவம் தான் கமெண்ட் பண்ணுங்க.